ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கவலை மீனை எப்படி பார்க்க போகிறோம்னா சுட்டு சாப்பிட போகிறோம். அது எப்படி சுடலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ மீனில் மசாலா தடவ போகிறோம். அது மசாலா தடவுறதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகு சீரகத்தை வந்து கொஞ்சம் இடிச்சிக்கலாம். மசாலாவை அரைச்சும் போடலாம். நான் அதை கொஞ்சம் இடித்து போடலான்றதுக்காக இந்த உரலை போட்டு இடிக்கிறேன். இப்போ நம்ம சுட்ட மீனுக்கு பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் இடிச்சிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லியும் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் போட்டு இடிச்சிக்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா எப்படி செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து களிமண்ணை வச்சு நல்லா ஈரமாக நல்லா சின்ன வயசில் நம்ம விளாண்டுருப்போம் சுப்பு ஜாமான், அதுமாரி களிமண்ணை நல்லா பிசைஞ்சு இந்த வாழை இலை வச்சு வாழை இலையில் மீன் மேலே மசாலாலாம் தடவி மூடி அந்த வாழை இலையை களிமண்ணை வச்சு நல்லா பூசி அதை அப்படியே நெருப்பில் போட்டு வாட்ட போகிறோம். அது எப்படி வருதுன்னு நான் இது வரைக்கும் பண்ணது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நானும் பண்ண போகிறேன். நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன். ஸோ இந்த தடவை நம்ம பண்ணி பார்க்கலாம் வாங்க. பெருஞ்சீரகமும் மல்லியும் இடிச்சாச்சு. இதை கொட்டிக்கலாம். ரொம்ப இடிக்கல, லைட்டாக அந்த ஃப்ளேவருக்காக மட்டும் லைட்டாக இடித்து வச்சுருக்கேன். அதை அப்படியே கொட்டிக்கலாம். சட்டக் பா இந்த இந்தா சாப்பிடியா? இந்தா. இப்போ நம்ம மீனில் தடவுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் எடுத்துருக்கோம். மிளகு சீரகம் இடிச்சதை போட்டுக்கலாம். மல்லி பெருஞ்சீரகம் இது கொஞ்சமாக போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம் புளிப்பு சுவைக்கு.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
அது வந்து மிரட்டுறேன்னு நினச்சி பயந்து போயிடும்.
இப்போ பார்த்திங்கன்னா மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மீனை வந்து இதில் போட்டு பரட்டிக்கலாம். மசாலாலாம் உள்ளே ஸ்டஃப்பாக வர மாதிரி வச்சுக்கணும். அது திருப்பியும் மீனில் இப்போ மசாலா தடவி வச்சு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து களிமண்ணை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். சும்மா அது ஒரு 10 செகண்ட் 5 செகண்ட் தான் வரும். அது இந்த சைடு.
இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து மீனை வந்து வாழை இலையில வச்சு மடித்து இந்த மண்ணை வந்து மேலே பூசலாம். இப்போ வாழை இலையை கட் பண்ணிக்கலாம். வாழை இலை எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். வாழை இலை மீனை வச்சு சுருட்ட போகிறோம். ஸோ அதுக்கு வாழை இலையை வந்து மீனை வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டத்தில் தான் சுருட்டணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் அகலமாக வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் வாழை இலை எடுத்துங்க. இதேமாரி ஒரு வாழை இலை எடுத்துங்க. ஒரு மீன் எப்படி வச்சுக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் வைங்க, அப்போ தான் சுருட்டும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கார்னர் வச்சு ஒரு கருவேப்பிலை கொத்து வச்சுக்கிறேன், ஒரு கொத்து புதினா வைக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா இடித்து வச்ச மல்லியை லைட்டாக தூவிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வாழை நார் வச்சுருக்கேன். வாழை நாரை வந்து நம்ம கட்ட போகிறோம். ஸோ அதனால் வாழை நார் எடுத்து வச்சுக்கேன். அவ்வளோ அப்படியே வச்சு மடித்து வச்சுட்டு அப்படியே சுருட்ட வேண்டியதான். இதுமாரி சுருட்டி இங்கே ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு கட்ட போகிறோம். சும்மா லைட்டாக கட்டாலே போதும், ரொம்ப இறுக்கிலாம் கட்ட தேவையில்ல.
அவ்வளோதான். இது மேலே அப்படியே நம்ம களிமண்ணை வச்சு பூச போகிறோம். நான் எல்லாத்தையும் கட்டிட்டு உங்களுக்கு அடுத்ததாக களிமண் எப்படி பூச சொல்லி தரேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழை இலை எதுவுமே சுருட்டிட்டோம். மீன் உள்ளே வச்சு வாழை இலை சுருட்டியாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாழை இலை வச்சு மடிச்சிடலாம். ஏன்னா இது வந்து தனித்தனியாக வச்சு நம்ம களிமண் பூசினோம்னா ஒன்று ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அதனால் வந்து மொத்தமாக சேர்த்து வச்சு போட்டோம்னா ஈஸியாக எடுக்கும்போது ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் இப்போ இந்த மீன் எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம். வச்சு இதை வந்து இப்படி மடிக்கணும். வச்சு இதை வந்து இப்போது நம்ம இதுக்கு மேலே வந்து களிமண்ணை வச்சு பூச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மேலே வந்து வாழையில போட்டு கட்டியாச்சு. இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து களிமண்ணை வச்சு பூச போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா களிமண் நல்லா பூசியாச்சு. நடுவில் தான் மீன் இருக்கிறதுனால நாங்கள் ஓரத்தில் சரியாக பூசலை. ஆனால் நடுவில் நிறைய களிமண் வச்சாச்சு. ஸோ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். ஆல்ரெடி நெருப்பு நிறைய தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் நிறைய நெருப்பு இருக்குது. இப்போ வந்து அடியில் இருக்கிற நெருப்பு பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கிற மீன் மட்டும் தான் வேகும். அதனால பார்த்தீங்கன்னா மேலே விரவு போட்டிருக்கோம். இப்போ அந்த விரவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எரிஞ்சு மேல் பக்கமும் நல்லா வேக ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வச்சு இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா நல்லா ஹீட்டாக தான் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்று மட்டும் பிரித்து பார்க்கலாம். எப்படி வந்து எனக்கே தெரியாது எப்படி வந்திருக்குன்ட்டு, வெந்திருக்கா வேவலியான்னு தெரியாது. உங்களை மாரி தான் நானும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாசனை நல்லா தான் இருக்குது. ஆனால் உள்ள சூப்பராக வந்துருக்குங்க மீன், அருமையாக வந்துருச்சு. ஒன்று டேஸ்ட் பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த இலையில வாழை இலையில வச்சு நம்ம மடித்து உள்ள வச்சு இந்த வாழை இலை சாறும் இந்த கருவேப்பிலை இந்த புதினா எல்லாமே சேர்ந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குது. வறுத்து சாப்பிட்றதோட பார்த்திங்கன்னா இதுமாரி சுட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது.
எப்படி இருக்கு நம்ம முதல்ல டேஸ்ட்டாக பார்ப்போம். உண்மைதான் சொன்னீங்களா இல்லை பொய் சொன்னீங்களா?
வந்துருங்க.